ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஃப்ரீ ஃபயர் கேமிங் டிவிக்கு. நான் வந்து புதுசாக வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இதான் நம்மளோட ஃபஸ்ட்டு வீடியோ, பாருங்கள், நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் வந்து சும்மா வந்து ஒரு கஸ்டம் வந்து க்ரியேட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் வந்து ஒருத்தர் வந்து கனெக்ட் ஆகிட்டார். அவருக்கு அடியை மட்டும் பாருங்கள். இப்போ அவர் மண்டையே பொளந்து விட்ருப்போம். அவர் வாழ்க்கையிலே இந்த மாதிரி ஒரு அடியை பார்த்துருக்கவே மாட்டார். நீங்கள் வேணால் பாருங்கள், புழுக்கு புழுக்குன்னு மண்டையிலே அடி விழும். நீங்கள் வேணால் பார்த்துக்கிட்டே இருங்க. அடிக்கிற அடியில் மண்டை ரெண்டாக பொளக்கும் அவனுக்கு. பாருங்க, இப்போ பாருங்க, அட்டியை மட்டும் பாருங்க. அவனுக்கு திட்டு திட்டுன்னு மண்டையிலே விழும். இதுக்கு மேலே அவன் நமக்கு வரவே மாட்டான் ரூம் மேட்சுக்கு. நினச்சி பார்க்காத அளவுக்கு அட்டி அவனுக்கு புழுக்கு புழுக்குன்னு மண்டையிலே அவனுக்கு. அட்டியை பார்த்தீங்களா, என்ன அட்டின்னு. இப்போ பாருங்கள், அட்டியை பாருங்கள். ஆனால் அவனும் நம்ம கொஞ்சம் டஃப் கொடுத்து விளாடுவான். ஆனால் நம்ம தான் கடைசியில் போய் அடிப்போம். இதில் வந்து லைட்டாக வந்து தூக்குவோம், அது வந்து டபுள் ஸ்லாப் ஆயிரும். அது அப்படியே அவனை ஒன் டாப் அடிச்சிருவோம். கடைசி ரவுண்டு மக்களே, இதில் தான் நம்ம கண்டிப்பாக போய் அடிச்சிடணும். அடிச்சாச்சு மக்களே போயா.